ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ காலையிலேயே கிளம்பியாச்சுங்க வியாபாரத்துக்கு. அப்படியே போயிட்டே இருக்குது வியாபாரம். நேற்று அப்படியே கீரை விற்றுச்சு, இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி எவ்வளோ வியாபாரம் ஆகுதுன்னு பார்க்கலாங்க. கீரை எல்லா பக்கம் கொடுக்குறேங்க, அது எதுக்கு பாஞ்சு ரூபாயின்னு கேட்குறாங்க. அந்த கீரை எப்படி சும்மா அப்படியே தானாக காட்டில் முளைச்சி அப்படியே பிடுங்கிட்டு வந்துட முடியுங்களா சொல்லுங்கள்? ஏன்னா அவங்க விவசாயம் வந்து அதுக்கு வந்து ஃபஸ்ட்டுக்கு தோ தோட்டம் வேணுங்க. தோட்டம் இருந்தாலும் பத்தாது, அந்த மண்ணெல்லாம் இருக்குது, கல்லெல்லாம் எடுத்து போட்டு அதை நல்லா நைஸாக, ஏன்னா கீரைக்கு வந்து கல் அதிகமாக இருக்கக்கூடாதுங்க. கல் இருந்தால் முளைக்காதுங்க. அப்புறம் குப்பையை அரைச்சி எரு எதுனா எதோ குப்பையை அரைச்சி எல்லாம் பண்ணி தண்ணி கட்டி ஆள் கூலி போட்டு பிடுங்கி, அப்புறம் அவங்களுக்கு லாபம் இல்லாத ஒரு தொழில் செஞ்சு அவங்களுக்கு வேலையே செய்ய முடியாது. லாபம் வந்தால் தான் அவங்களும் சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க. எல்லாமே பணத்துக்காக தான் ஓடுறோம். ஆனால் மக்கள் புரிஞ்சிக்கிறதே இல்லை. அந்த காலத்தில் பத்து ரூபாயா கீரை அதையே இதை வச்சு தான் இன்னுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்போத்தான் அவங்களுமே தெரிஞ்சுக்குவாங்கன்னு தெரியலைங்க. எல்லாத்துக்கும் கூலி கிடைக்கும்னு. உண்மையிலேங்க கீரை வியாபாரம் பண்ணுறது ரொம்ப சிரமங்க. ஒவ்வொருத்தர்கிட்ட பதில் சொல்லி விற்கிறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரு. பதினஞ்சு ரூபா சொன்னால் அது எதுக்கு பதினஞ்சு ரூபாயின்னு அப்படிங்கிறாங்க. ஆனால் கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா சொன்னாலும் வாங்கி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நான் வியாபாரத்துக்கொசரம் சொல்லலைங்க. கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக எங்கேயும் கிடைக்காது. இது பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்னு ஆ ஆ ஏற்றிக்கலாங்க.
ஃபோனில் ஏற்றலாமா? காசு ஃபோனில் ஏற்றலாமா? ஏற்றலாமாண்டாய்.
ஆர்கானிக்காக ரெடி பண்ணி நம்ம ஒவ்வொரு வீடாக தலைவாசப்படி சுக்குடிக்கீரை இருக்கா, பாலக்கீரை இருக்குது, அரைக்கீரை, செங்கீரை இருக்குது.
என்ன இருக்கு?
ஒவ்வொரு வீடு தலைவாசப்படியாக போய் நம்ம கொடுக்குறோம். அது வாங்கி சாப்பிட்றதுக்கு இது பண்ணுறாங்க.
அரைக்கீரை எதுங்க? செங்கீரை.
இப்போ கீரைங்க கொண்டு வந்துங்க மாந்தோட்ட பக்கம். வேறுங்க மாங்காய் ஒரு காயை பொரிச்சு தின்ன அவ்வளோ புளிப்பாக இருக்குங்க மாங்காய். நல்லா உப்பு மிளகு பொடி போட்டு உப்பு மிளகு பொடி போட்டு செஞ்சு சாப்பிட்டா, அதுன்னு உப்பு மிளகு பொடி போட்டு சாப்பிட்டா தொட்டு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இன்னும் கீரை இவ்வளோ தான் இருக்குது. சுக்குடி கீரை இருக்குது, சிறுகீரையுமே செங்கீரை எல்லாம் ஒன்றா போட்டு வச்சுட்டுங்க. ம் எல்லாம் ஒன்றா போட்டு வச்சுட்டேன். சுக்குடி கீரை கொஞ்சம் இருக்குது. விற்றுட்டு அப்படியே வீடு கிளம்ப வேண்டியதுதாங்க நம்ம. சரி, நான் சரி எப்படியோ சீக்கிரம் விற்றுருன்னு நினச்சி, ஆனால் எல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாலும் ஊருக்கு கிளம்பிட்டாங்களா என்னென்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. என்ன காரணமே தெரிய மாட்டேங்குதுங்க.
எப்படியோ அடித்து பிடிச்சி ஒரு வழியாக கீரை விற்றாச்சுங்க. உனி ஒரே சந்தோஷம். உன்னை வீட்டுக்கு தான் நான் கிளம்பணுங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ சத்யவேலண்ணன் ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். உண்மையில் அது எப்படி ஒன்று ஒன்றா என்னுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்தது அப்படியே போட்டிருக்கிறாரு. அவர் சொன்ன மாதிரி வாழ்ந்தால் உண்மையில் சந்தோஷந்தாங்க. நம்ம வாழ்க்கை நான் அது ரொம்ப நாளாக அந்த சந்தேகம் இருந்துச்சு எனக்கு. அந்த சந்தேகத்தை தீர்த்து வச்சிட்டார் சத்திவேலண்ணன்.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வீட்டுக்கு வந்தேங்க. நீ can load கொண்டோன்னு பண்ணிட்டு நிறையா போடணும். இந்த டூர் போகிறனால ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்க. இல்லைன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து பண்ணுவேன். நீ ரெண்டு நாள் தான் இருக்குது, காசு செலவுக்கு வேணுங்க. பஸ்ஸுக்கே பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறுரூவா வருங்க. அப்புறம் பாப்பா நிறைய கேட்பா, பாப்பாவுக்கு நிறைய வாங்கி கொடுக்கணும். அதனால தான் அவள் உண்டியில் சேர்த்திட்டு இருக்கிறான்.
அதெல்லாம் எங்கள் அப்பா கடன் வேணும்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிடுறாரு.
அதுலேயுமே நேற்று சீட்டுக்கு பணம் பத்தலைன்ட்டு ஒரு ஆயிரத்தி எழுநூறுவா வாங்கிட்டுங்க. அதுக்கு அந்த பேச்சு பேசுகிறாங்க. அவ
இன்னைக்கு நாலாயிரத்தி அறநூறுவா தரணும், நாளைக்கு போனால் அஞ்சாயிரத்தி இரநூறுவா தரணும்.
அவகிட்ட வாங்குறது கண் போய் க கந்து வட்டிக்காவது வாங்கிக்கலான்ட்டு தோணுச்சுங்க உண்மையில். இந்த மாதிரிலாம் கேள்வி என்னை கேட்டிருந்தாங்கன்னா நான் கடனே வாங்கியிருக்க மாட்டேன், உஷாராக இருப்பேன், சம்பாரிச்சிருப்பேன். அப்படி கேட்குறாளுங்க. வையாங்க சாப்பிட்டுக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை பாப்பா பாருங்க விளையாண்டுருக்கா. இப்போ தான் சாப்பிட்டா. நான் தான் கீரை விற்றுட்டு இப்போ வந்து சாப்பிட்றேன்னா பாப்பாவும் வெயிட்டிங்கு. அப்பா சாப்பிடாத நான் சாப்பிட மாட்டேன்ட்டு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நீங்கள் நினச்சிக்க அப்படி நினச்சிக்காதீங்க.
இல்லை, அந்த சாப்பாடு எனக்கு பிடிக்கல.
அதை சுண்டைக்காய் வந்து குழம்பு வச்சுருக்காங்க, வத்த குழம்பு புளிக்குழம்பு மாதிரி. அதனால் சாப்பிட மாட்டேங்கிட்டாங்க. அவ்வளோதான். பாய் சொல்லியிருத்தாங்க.
பாய்
இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.
பாய்.